5 வருஷமா, 10 வருஷமா, 15 வருஷமா வைத்தியம் பார்க்குறேன், இந்த நோய் தீர மாட்டேங்குது, இதனால் எனக்கு கல்யாணமே பண்ண மாட்டேங்க, கல்யாணம் பண்ணுறதுக்கு யாருமே வர மாட்டேங்கிறாங்க, என் கல்யாண வாழ்க்கையே அழிஞ்சு போச்சு, என்னுடைய வாழ்க்கையே அழிஞ்சு போச்சு அப்படிங்கிற யார் யார் மனசுக்குள்ளே அழுகிறீங்களோ அவங்களுக்கான தீர்வு. தலைப்பு என்ன? வண்டுகடி. வண்டுகடி அது மட்டும் இல்லை, நல்லா பாருங்கள். ஃபஸ்ட்டு முக்கிய அடிப்படை உங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லிடுவாங்க. வண்டுகடியா, சூரியாசா, இந்த மாதிரி பிரச்சனை எதாக இருக்குது அப்படின்னு ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லிடுவாங்க. ஃபஸ்ட்டு இந்த மருந்து நல்லா கவனமாக கேளுங்க. இந்த மருந்து சாப்பிடுவதற்கு முன்னாடி நவக்கிரகங்களுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க. அதில் யார் முக்கியமானவர் அப்படின்னா சந்திரன். இந்த சந்திரனுக்கு மேக்சிமம் பாருங்க, இந்த சந்திர திசை, சந்திர புத்தி, சந்திர அந்தரங்கத்தில் தான் இந்த வண்டு கடிக்கும், சோரியாஸ் இந்த மாதிரி நோய்கள் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு நவக்கிரகத்தில், ஏன்னா நோயை கொடுக்குறவங்க அதானே முதல் காரணம் யார், அவங்கள சரி பண்ணிட்டு அப்புறம் இதுக்குள்ளே வரணும். அப்போ சந்திரனுக்கு காலையில் திங்கக்கிழமை எழுதிக்கிறீங்க. யார் யாருக்கு வண்டுகடி, சூரியாஸ், இந்த மேலு பூரா தடிப்பு தடிப்பாக இருக்கோ, அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு யார் யாருக்கு ரொம்ப அரிக்குதோ அவங்க பூரா நோட் பண்ணிக்கிறீங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 10 வருஷமாக நான் வைத்தியம் பார்க்குறேன், தீரலை, லட்சக்கணக்கில் அழிச்சிட்டேன், தீரலை, கவலையே படாதீங்க. காரணம் நம்மளுடைய சித்தர்கள் சொன்ன மருந்து மூலிகை சரிப்படுத்தும். அந்த அடிப்படையில் காலையில் 6 to 7 எப்போ சந்திரன், அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு 6 to 7 1 litre பசும்பால் வாங்கிட்டு போங்க. எல்லா சாமிக்கும் அபிஷேகம் பண்ணுங்க. 2 வாழைப்பழம், 5 ரூபாய்க்கு வெத்தலை பாக்கு, 1 ரூபாய்க்கு சூடம் போதும். ஐயர் கையில் ஒரு 50 ரூபா கொடுத்துருங்க. கொடுத்துட்டு எல்லா சாமிக்கும் அபிஷேகம் பண்ணிட்டு சந்திரனுக்கு ஸ்பெசிஃபிக்காக இதை வாழைப்பழத்தை வைக்கணும். வாழைப்பழம் வெத்தலை வாக்கை வச்சுட்டு அவர்கிட்ட நீங்கள் கும்பிடணும். கும்பிட்டுட்டீங்கன்னா, கும்பிட்டுட்டு வைத்தியம் பார்த்தீங்கன்னா ஒரு 90% அவங்களுடைய அருள் இருக்கும். நம்ம எவ்வளவுதான் தலகாலம் நின்றாலும் இந்த இறை அருள் நல்லா பாருங்க, பிரபஞ்ச சக்தியினுடைய அனுமதி இல்லாமல் நம்ம ஜெயிக்க முடியாது. ஸோ யார் யார் வண்டுகடி, தோல் நோய், சரும நோயினால் அவஸ்தைப்படுறீங்களோ இவங்க முதல்ல யாரை பார்க்கணும்? நவகிரகங்கள். அதுக்கடுத்து நான் சொல்கிற மருந்துகளை நோட் பண்ணிக்கிறேங்க. இப்போ டாக்டர்கிட்ட போனால் உங்களை என்ன சொல்லுவாங்க, ஒரு சிட்டை போட்டுருவாங்க. நல்லா கவனமாக கேளுங்க. கத்திரிக்காய் சாப்பிடாத, மீன் சாப்பிடாத, கருவாடு சாப்பிடாத, கரப்பாமண்டை தட்டைப்பயிர் சாப்பிடாத, மொச்சப்பயிர் சாப்பிடாத, அது சாப்பிடாத, இது சாப்பிடாத அப்படின்னு ஒரு லிஸ்ட்டே போட்டுருவாங்க. அப்புறம் எதுக்கு மருத்துவர்? இதெல்லாம் சாப்பிட்டா அரிக்குதுன்னு தானே நம்ம மருத்துவர்கிட்ட போகிறோம். ஆனால் அவங்க என்ன செய்வாங்க, இதெல்லாம் சாப்பிடாம இருந்தாலே ஒரு நோயும் வராது. அதாவது இப்போ மீன் சாப்பிட்டா அரிக்குதுன்னா மீன் சாப்பிடலைன்னா அரிக்காது. ஆனால் டாக்டர்கிட்ட போனால் என்ன செய்வாங்க, ஒரு சிட்டையை எழுதி கொடுத்து இது இது சாப்பிடாதுன்னு சொல்லிவிட்டு அவங்க மூட மூடையாக மாத்திரை எழுதி கொடுத்துருவாங்க. அப்புறம் எதுக்கு மாத்திரை? அப்போ நோய் வந்தால் குணமாக்கணும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நல்லா கருவாடு சாப்பிடு, நல்லா கத்திரிக்காய் சாப்பிடுங்க. சாப்பிட்டா தானே அரிப்பு வரும். அப்போ அந்த அரிப்பு வந்தால் தானே அந்த அரிப்பு வெளியேறணும். அப்போ அரிப்பை வெளியேற்றணும் அப்படின்னா அரிப்பை உண்டாக்கணும். அப்போ என்னுடைய இப்போ நான் சொல்ல போகிற ட்ரீட்மெண்ட்டு பூரா என்னன்னா, வீம்புக்குன்னு கருவாடு சாப்பிடு. எது எது சாப்பிட்டா உடம்பு அரிக்குதோ அதை அதை பூரா சாப்பிடுங்க. சாப்பிட்டோடனே உடம்பு அரிக்குதா, நான் சொல்கிற ட்ரீட்மெண்ட்டை பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். ஏன்னா அதுதானே மருந்து. அதை விட்டுவிட்டு நான் நீங்கள் கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது, கவிச்சி சாப்பிடக்கூடாது அப்படின்னா அப்புறம் எதுக்கு மருத்துவம்? ஸோ மருத்துவம் என்பது நம்ம நோயை போக்கணும். அந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு நீலி எங்க அவுரி, நீலின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டினா அவுரின்னு சொல்லுவாங்க, கிராமத்தில் வந்து காட்டாவரின்னு சொல்லுவாங்க. எது எப்படியோ அடிப்படை வந்து நீலி. அந்த இலை நல்லா பாருங்க, இலை, பூவு, காய், பிஞ்சு, விதை, இது எல்லாம் ஒரு 50% வேலை செஞ்சிச்சுன்னா அதனுடைய வேறு 50% வேலை செய்யும். அப்போ அந்த வேர் என்ன செய்யும், மேக்சிமம் 1.5 அடி 1.75 அடி போகும். அப்படியே இந்த மழை காலத்தில் என்ன செய்யணும், கடப்பாறையை போட்டு சுற்றி குடஞ்சி எடுக்கணும் அந்த வேர் ஆணி வேர் வரைக்கும். ஏன்னா அந்த வேர் ஆகக்கூடாதுல்ல, இந்த ஆணி வேர் போகிற வரைக்கும் நல்லா தோண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே பிடுங்கணும். ஆணி வேர் ஆகாமல் பிடுங்கி பிடுங்க. பிடுங்கிட்டு இது எல்லாத்தையும் நிழல்ல காய போடணும். நல்லா வேரெல்லாம் அலசி பிடுங்க, மண் இல்லாமல் அலசிட்டு நிழல்ல காய போட்டு அதை சின்ன சின்னதாக வெட்டுங்க. வெட்டி மிக்சியில் போட்டு அரைங்க. அரைச்ச தூள் 100 கிராம். அதாவது பாருங்க, 50 கிராம் வேறு, 50 கிராம் வேறு, 50 கிராம் இலை, பூவு, காய், பிஞ்சு, இதுக்கு சேர்த்த சமூலம். இது எல்லாத்துக்கும் பேர் என்ன? சமூலம். ஸோ இந்த சமூலத்தை ஒரு 50 கிராம் மொத்தத்தில் வேறு 50 கிராம், இதுகள் 50 கிராம், 100 கிராம் எடுத்துக்கிறீங்க. சரியா? நம்பர் 1, பாயிண்ட் நம்பர் 1. அதுக்கடுத்து நிலவாகை எப்படி இருக்கும்னா, முந்திரி பருப்பு மாதிரி காய், முந்திரி காய் மாதிரி அப்படி வளைவாக இருக்கும் காய் தரையில். அடுத்து ஒரு தனியாக நான் இப்போ இடங்களுக்கு போய் நேரடியாக லைவாக காமிக்கிறேன் அந்த வீடியோ. அது நிலவாக உங்களுக்கு தெரியும், இல்லாட்டா வீடியோவில் யூடியூப்பில் பாடுங்க, காமிச்சிருவாங்க. அந்த நிலவாக ஒரு 100 கிராம், அதுவும் வேரோட பிடுங்கி நல்லா அலசி நிழலில் காயப்பட்டு ஒரு 100 கிராம் எடுத்துக்கிறீங்க. எடுத்துக்கிட்டு அதோடு நான் சொல்கிற பொருட்களை நோட் பண்ணிக்கிறேங்க. வெண்கடுகு தேவ ரகசியம், நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும்னு சம்பாதிக்கிறதுக்குன்னு வெறி பிடிச்சி அலைகிற உலகம். ஏன்னா கலியுகத்தில் ஒருத்தனை கொண்டுத்தான் ஒருத்தன் வாழ்றேன், இதை யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்போ நான் சொல்றதையே நீங்கள் வைத்தியராக மாறி 4 பேருக்கு தொண்டு செஞ்சீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள் தீரும். அந்த அடிப்படையில் நான் சொல்றேன். நான் சம்பாதிக்கணும்னு நினைச்சா எனக்கிட்ட வா, மருந்து இருக்கு, 5000 கொடு 10,000 கொடு நான் சொல்லுவேன். ஆனால் அது உன்னுடைய கர்ம வினை ஏன் தலையில் உட்காந்துக்குங்க, அதனால நான் இலவசமாக சொல்றேன். ஸோ இதை சாதாரணமாக நினைக்காதீங்க, தேவரகசிய மருந்து சொல்றேன், எழுதிக்கிறீங்க. ஃபர்ஸ்ட்டு அவுரி, ரெண்டாவது நிலவாகை, மூணாவது வெண்கடுகு, சரியா? நாலாவது இந்துப்பு, அதுக்கடுத்து வலம்புரிக்காய், அதுக்கடுத்து கார்போக அரிசி, சரியா? அதுக்கடுத்து வாய் விளங்கம். இவ்வளவு சரக்கையும் 100 கிராம் 100 கிராம் கொண்டாந்து போட்டு ஒன்று உரல்ல போட்டு இடிங்க, இல்லையா மிக்சியில் போட்டு அடிங்க. மிக்சியில் எப்படி ஒரே நேரத்தில் இவ்வளவு போடுறதுன்னா, கொஞ்சம் இப்போ ஒரு சப்ஜெக்டை இப்போ நிலவாக எடுக்கிறீங்களா, அதை 100 கிராம் அரைச்சி தனியாக வச்சுக்கிறீங்க. வச்சு சளிச்சு போடணும். சளிச்சு சளிச்சு நல்லா கப்பி இல்லாமல் நல்லா கடைசி வரைக்கும் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிறீங்க. அதுக்கடுத்து ஒவ்வொரு பொருளாக 100 கிராம் 100 கிராமாக போட்டு எடுத்துக்கிட்டு நல்லா அடித்த பிறகு ஒரு பெரிய சட்டியிலே அல்லது காகிதத்தில் விரித்து அப்படியே மொத்தமாக சளிச்சிடலாம், எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆயிரும். இது அப்புறம் என்ன செய்ய வேண்டியது, கொஞ்சோண்டு போட்டு மிக்சியில் போட்டு கலந்துக்கிட்டீங்கன்னா நல்லா மிக்ஸாக கலந்துக்கிறேன். இதை வெறும் வயிற்றுல சுடு தண்ணியில் காலையில் சாப்பிட்டுட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் இந்த அரிப்பு அதிகமாக இருக்கும். அவங்க இன்னமும் கூடுதலாக ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சாப்பிடுங்க. ஒரு நல்லா கவனமாக கேளுங்க. ஒரு வாரம் வரைக்கும் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு அடுத்து என்ன செய்யறீங்க, மறுவாரம் 1.5 ஸ்பூன் சாப்பிடுங்க. இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் இந்த இதை அளவை கூட்டுறீங்களோ, இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. ஒரு தடவை 5000 ரூபாய்க்கு மருந்து செலவுச்சா ஒரு மாதம்தான் வரும். மாதத்துக்கு 5000 ரூபாய்க்கு அதுக்குன்னு தனியாக சோப்புலாம் வைக்கிறாங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. இதே பவுடரை மேலே நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டு தேய்ச்சி குளிச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து குளிச்சிட்டீங்கன்னா அந்த உடம்புல உள்ள ரத்தத்தில் உள்ள விஷத்தையும் முறிச்சு விட்டுரும். ஸோ உடம்புல மேலையும் பூசிக்கிறலாம். இந்த எந்தெந்த வழியில் நம்ம இதை உள்ளக்க அளவை கூட்டுறோமோ, ஒரு வாரத்துக்கு ஒரு ஸ்பூனு, அப்புறம் 1.5 ஸ்பூனு, அப்புறம் 2 ஸ்பூனு சாப்பிடுங்க. காலை மாலை சாப்பிட்டுட்டீங்கன்னா வெறும் வயிற்றோட பல்லு விளக்குன உடனே காலையில் சாப்பிடுங்க. என்றைக்குமே நாட்டு மருந்து வெறும் வயிற்றுல இருக்கும்போது சாப்பிட்டீங்கன்னா 100% பலன் கொடுக்கும். ஸோ இந்த அரிப்பு, யானை சொறி, பேய் சொறி, ஒரு ஆம்பளையாக இருந்தாலும் பரவாயில்ல, பெண்கள் ஒரு பஸ் ஸ்டாண்டில் இருக்கும்போது அவங்க அரிச்சா சொரிய முடியுமா? எவ்வளவு பெரிய சித்திரவதை, எவ்வளவு பெரிய மன உளைச்சல், அதெல்லாம் மறக்கவே முடியாது. அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நான் சம்பாதிக்கிறேங்கிற எண்ணத்தோடு நான் சொல்லலை. செஞ்சு சாப்பிடுங்க, 100க்கு 100% கேட்கும். 10 வருஷமா இருக்கே, கவலையே வேண்டாம், அடிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுறேன். காரணம் 90% சந்திர பகவான் வழிகாமிச்சிருவார். எத்தனை தடவை பரிகாரம் பண்றது? ஒரு 5 திங்கக்கிழமை போங்க, இதுல என்ன தப்பு? என்ன இதுல லட்ச ரூபாயா செலவழிக்க போறிய? சிவன் கோயிலில் போய் சாமி கும்பிடுறது யாரும் என்ன கொலை குற்றமா? தப்பே இல்லை. அவங்களுடைய தோஷம் நீங்க இந்த மாதிரி பண்றீங்க, அதை நீங்க உணர்ந்துக்கிறணும். ஸோ நவக்கிரகத்துல சந்திர பகவானுக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு, அர்ச்சனைலாம் வேண்டாம், அதாவது தேங்காய் வாழைப்பழம் வேண்டாம், 2 வாழைப்பழம் வெத்தலை வாக்கு போதும், அது அர்ச்சனையை ஏற்றிக்கிடுவார். ஸோ வசதி உள்ளவங்க 1 லிட்டர் பசும்பால் வாங்கி எல்லா சாமிக்கும் நவகிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணுங்க. முடியாதவங்க 2 வெத்தலை 5 ரூபாய்க்கு வெத்தலை வாக்கு 2 வாழைப்பழம் போதும், அவர் ஏற்றுக்குருவார். ஏன்னா நம்மளை வணங்குறாங்களா அப்படின்னு நவகிரகங்கள் பார்க்கும். ஸோ நவகிரகத்தில் சந்திர பகவானுக்கு இதை அவருடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த மருந்தை சாப்பிடுங்க, 100% ஜெயிக்க முடியும். சரியா? இப்படிப்பட்ட நீங்கள் வர்ற அவஸ்தை மற்றவங்களுக்கு போய் சேரக்கூடாது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.